RINV Vlog மற்றும் ஒரு விலாகுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கான அடுத்த விசா அப்டேட், இந்தியாவும் யுனைடெட் கிங்டம் யூகேவும் வந்து ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுக்கு வந்தாங்க ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதன்படி சில சில செய்திகள், நல்ல செய்திகள் வந்திருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். சில விசாக்கள் எடுத்திருக்காங்க, அதோடைய விசாக்களுடைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொஞ்சம் அதிகப்படுத்திட்டாங்க, அதுவுமே என்னென்னு பார்க்கலாம். இது வந்து எக்கனாமிக் பெனிஃபிட்ஸ், இதுக்குள்ளே நான் போகலை, நம்ம விசாக்குள்ளே மட்டும் போகலாம். விசா படி புதுசாக வருஷத்துக்கு ஆயிரத்தி எண்ணூறு விசா வந்து கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் படி. அது வந்து யாருக்கு அப்படின்னா சில செஃப், யோகா இன்ஸ்ட்ரக்டர், மியூசிஷியன், அதாவது பாட்டு பாடும் கலைஞர்கள், இசை கலைஞர்கள், அதுக்கப்புறம் யோகா கலைஞர்கள், அப்புறமா சமையல் கலைஞர்கள், இவங்களுக்கு இவர்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஆயிரத்தி எண்ணூறு விசா இந்தியர்களுக்கு மட்டும் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் அவங்க வேலை பார்க்கலாம். இதில் ஒரு முப்பத்தஞ்சு சர்வீசஸ் வந்து உள்ளே வந்திருக்கு. இது வந்து பிஆருக்கு போக முடியாது, இந்த விசா வழியாக பிஆருக்கு போக முடியாது, ரெண்டு வருஷம் வரைக்கும் தான் வந்து வேலை பார்க்க முடியும். இதில் இன்னொரு என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா எழுபத்தைந்தாயிரம் ஒர்க்கர்ஸ் வந்து டபுள் கான்ட்ரிபியூஷன் கன்வென்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது இந்தியர்கள் அங்கே போய் வேலை பார்க்கும்போது இந்த இன்சூரன்ஸ், நேஷ்னல் இன்சூரன்ஸ் வந்து கட்ட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்திருக்கு. இதுக்கும் முன்னாடி நான் சொன்னதும் தனித்தனி, அதையும் இதையும் வந்து குழப்பிக்காதீங்க. ஸோ இப்போ இது யாருக்கு பெனிஃபிட்னா இந்த விசா படி நம்மளுடைய மியூசிஷியன், யோகா டீச்சர் மற்றும் சமையல் வல்லுநர்கள். இப்போ இதோடைய லிங்க் பார்க்கலாம். அஃபிஷியலாக அந்த லிங்க் பார்த்தோன்னா நம்ம எக்கனாமிக் டைம்ஸில் வந்துட்டு வந்திருக்கு ஆயிரத்தி எண்ணூறு பேர் வந்து இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு. அதுக்கு முன்னாடி நம்ம அஃபிஷியல் லிங்க்குக்கு போயிடலாம். யூகே உடைய கவ் டாட் யூகே இந்த வெப்சைட்டில் போய் இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதில் வந்து போட்டிருக்காங்க இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் படி listed sectors are jobs, supply service on a contractual basis. இது வந்து கான்ட்ராக்டாக தான் வந்து ஒர்க் பண்ண முடியும். இங்கே அப் டு ஒன் இயர் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் இன்னும் சில இடத்துல வந்து இரண்டு வருடங்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது வந்து Indian companies will be able to send their employees. இந்த இந்தியாவில் இருக்கிற ஒரு கம்பெனி அவங்களுடைய வேலையாட்களை வந்து யூகேக்கு ஒரு வருடம் வரைக்கும் அனுப்ப முடியும். எந்தெந்த துறை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த additional access includes a quota ஆயிரத்தி எண்ணூறு பேர், Indian chef, yoga teacher, classic musician. So இது வந்து ஆன் இதில் அஃபிஷியல் சைட்டில் வந்து கொடுத்துருக்கு. Separately, we have also extended access to independent professional. This means self employed Indian national. நீங்கள் வந்து தனியாக ஒரு சர்வீஸ் கொடுக்குற இந்தியன் நேஷ்னலாக இருந்தீங்கன்னா அவங்களுமே வந்து இதை வந்து உபயோகப்படுத்திக்க முடியும். இதில் இன்னொரு விஷயம் வந்து இங்கே பார்த்தேன்.
இந்த சைட்டில் போட்டிருக்கு. எங்கே இருக்குது? ஆ இதோடைய ரிட்டர்ன் எதுக்காக இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டேக்ஸை வந்து குறைச்சிருக்காங்க. இந்தியா வந்து இந்த இம்போர்ட்டோடைய டேக்ஸ் வந்து நிறையா குறைச்சதுனால ஒரு அக்ரிமெண்ட்டுக்கும் வராங்க ரெண்டு பேருமே. இங்கே வந்து எது இல்லையோ அவங்க வந்து அங்கேருந்து இங்கே வைன், அப்புறமா சில ஆட்டோமொபைல் அதெல்லாம் வந்து வரி குறைச்சிட்டாங்க. பதிலுக்கு வந்து இந்த மாதிரி நிறையா அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இந்தியாவுடைய நிறையா பொருட்களும் அங்கே வந்து வரியை கட் பண்ணிட்டாங்க. இப்போ இதில் இன்னொரு விஷயம், இதோட இதோடைய தொடர்ந்து என்ன வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது அப்படின்னா, இது வரைக்கும் செஃப்போடைய வீசா கொடுத்துருந்தாங்க. அந்த வீசா வந்து டெம்ப்ரரியாக கொடுக்க மாட்டாங்க. அதாவது டெம்பரரியில் அதை வந்து அந்த வீசா வந்து கொடுக்கறது நிறுத்தி வச்சுட்டாங்க. ஸோ இதன்படி என்ன ஆகும்னா, அந்த அந்த லிஸ்ட் இங்கே காட்டுறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து பாயிண்ட் பேஸ் சிஸ்டம்னு இருந்தது, இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. R F Q R Q F level three to six வரைக்கும் செஸ் செஃப்லாம் வந்து அலோவ் பண்ணியிருந்தாங்க. பன்னெண்டில் வந்து அந்த எலிஜிபிலிட்டியாக நீங்கள் வந்து ஒரு படிப்பு உடைய ஒரு லி லெவல் லிமிட் வந்து நாலு மேலே இருக்கணும் அப்படின்னாங்க. இப்போ இருபதில் வந்து அதை திரும்பி மூணுலேருந்து ஆறாக குறைச்சாங்க. இப்போ இந்த வருஷம் என்ன பண்ணிட்டாங்க, திரும்பி ஆறை வந்து மினிமம் த்ரெஷ்ஹோல்டாக மாற்றிட்டாங்க. அதன்படி இந்த ஸ்கில்டு ஒர்க்கர் விசா வாங்கிறதுக்கு ஆறு வந்து மினிமம் வேணும். அதனால் த்ரீலேருந்து ஃபைவ் இருக்கிற எல்லா ரோலுமே வந்து எடுத்துட்டாங்க. அதன்படி இந்த செஃப் ரோல்ஸ்லாம் வந்து எடுத்துட்டாங்க. இப்போ ஸ்கில்டு ஒர்க்கர் ஸ்பான்சர்ஷிப் வீசாவுக்கு இந்த முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு பவுண்ட்ஸ்லேருந்து நாற்பத்தோராயிரத்தி எழுநூறு பவுண்ட்ஸாக வந்து மாற்றிருக்காங்க. ஆக ஏற்கனவே இந்த விசா செஃப் விசா வச்சுருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ புதுசாக வந்து அந்த விசா போகிறவங்களுக்கு அது கொடுக்க மாட்டாங்க. அந்த லெவல் வந்து ஏறி இருக்குது, கொடுக்க மாட்டாங்க இல்லை, அந்த லெவல் ஏறி இருக்குது. அதன்படி இன்னொரு நிறைய லெவல் அந்த மேனேஜர், அப்புறமா அந்த அட்டெண்டர்ஸ், செஃப், இந்த மாதிரி உள்ள நிறையா துறைகள் வந்து ஸ்கில் ஸ்கில்டு ஒர்க்கர்லேருந்து எடுத்துட்டாங்க. இது வந்து அஃபிஷியலாக வெப்சைட்டில் இருக்குது. ஆக நீங்கள் இந்த மாதிரி கேட்டகரியில் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, ஏன்னா ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், செஃப் பற்றி சொல்லுங்கள், செஃப்க்கு ஏதாவது விசாக்கள் உண்டானா அதை பற்றி நான் அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த இதாக வந்தது. ஸோ நீங்கள் இந்த துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா இதற்கான சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இதன்படி வேறு ஏதாவது அப்டேட்ஸ் வந்திருந்தது அப்படின்னா நான் திரும்பவும் இன்னொரு வீடியோ பதிவு பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.